ஈ ஈ பேஸ்ட். இது ஒரு குடும்ப கதை. அத்திம்பேர் என்ற எருமை குரல் மூன்றாவது தெருவிலிருந்து கேட்டது. சத்து என்று அசத்து யமஹாவில் புயல் வேகத்தில் வந்து கொண்டிருந்தான். வீட்டு வாசலில் யமஹாவை மல்லாக்க போட்டு ஆணியை செவுத்திலிருந்து புடுங்குவது போல் எடுத்தான். மேற்கண்ட ஜந்து என் வீட்டு சர்வாதிகாரியின் தம்பி, அதாவது என் மைத்துனன். பாலாஜி, ஏன் என்னை பிக்கப் பண்ண ரயில் அடிக்க வரல? கோபமாய் கேட்டான். என்னடா மரியாதை இல்லாமல் பேசுகிற? நானும் சீறினேன். மச்சான் வரான்னு அழைக்க வர்ற, உனக்கெல்லாம் என்னய்யா மரியாதை? ஏண்டா நீ என்ன என் சம்பந்தியா மாலை போட்டு மரியாதையாக கூட்டிக்கிட்டு வர? மாதம் மாதம் அம்மாவாசைக்கு வர்ற மாதிரி வந்துடுற. என்னை விட ரூட்டு உனக்கு தானே நல்லா தெரியும் இந்த ஏரியாவில். பார்த்தீங்களாக்கா திமிர, இது அக்கா மாலு காதில் விழுந்தா என்னாகுன்னு தெரியுமா? மிரட்டினான். விழுந்தாச்சு. உங்களை மாட்டுக்கொட்டாயில் சாணி அள்ளி ராட்டி தட்ட சொன்னால் நீங்கள் என்ன என் தம்பியோட மல்லு கட்டிக்கிட்டு நிற்கிறீங்க? மாலு விரட்டினாள். போ மாலு, மாடுன்னு சாணியே போடலை என்றேன். போடுற நேரம்தான், பின்னாடியே நில்லுங்க. சாணி சூடாக போட்டால் சூட்டோட சூடாக ராட்டி தட்டிடலாம். நேரத்தோட போய் வேலையை பாருங்க. சத்து விரட்டினான். ஹம், கொஞ்சம் கூட சுறுசுறுப்பில்லாத மனுஷன். மாலு குறைபட, ஹம், எல்லாம் நீ கொடுத்த செல்லங்க்கா, சரியாக வேலை செய்யலைன்னா வீட்டுக்குள்ளே விடாதக்கா. வாய் வாய் என்ன வாய்? ஏண்டா நீ தான் வேலைக்கு போகலைன்னு உன் பொண்டாட்டி உன்னை துரத்தி விட்டுட்டா? ஐயோ வேலை வேலை வேலை. சாமர்த்தியம் உள்ளவன் வேலைக்கு போவானா? சொந்தமாக பிஸ்னஸ் செஞ்சு நாலு பேருக்கு வேலை தருவான். ம் சரிடா, அது வேலை சாமர்த்தியம் உள்ளவனுக்கு. உன்னை பற்றி பேசு. பாருக்கா, உனக்கு முன்னாடியே என்னை க எப்படி இப்போ கேவலமாக பேசுகிறாருன்னு, எப்படி காயப்படுத்துகிறாருன்னு பாரு. இப்போ நான் செய்ய போகிற தொழிலை பற்றி கேட்டால் அசந்து போயிடுவீங்க. கொஞ்சம் இருடா. என்னங்க எங்கே வாயை பார்த்துக்கிட்டு நிற்கிறீங்க? போய் சாணி ஆளுங்க விரட்டினாள் மாலு. வேலை சாமர்த்தியம் உள்ளவன் சகவாசத்தை விட மாடுங்க சகவாசம் மேல் என்றபடி இடத்தை காலி செய்தேன். அக்கா அவரை விரட்டாத, பிஸ்னஸில் அவருக்கு பெரிய பங்கு இருக்குது என்று பெரிய குண்டை தூக்கி போட்டான். டேய் என்னை விட்டுடுடா, கையெடுத்து கும்பிட்டேன். அது எப்படி மச்சான் விடுறது? வர்ற லாபத்தை அப்படியே கொண்டு போகிற அளவுக்கு நான் ஒன்றும் கல் நெஞ்சக்காரன் இல்லை. பார்த்தீங்களா, நீங்கள் எவ்வளோ தான் கரிச்சு கொட்டினாலும் சத்துக்கு உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கான்றத. இதெல்லாம் பாசம் இல்லடி, வேஷம். ஆட்டுக்கு அலங்காரம் பண்ணுறது அழகுபடுத்தல, வெட்டத்தான். இவர் கிடக்காரா, நீ நியூ பிஸ்னஸை பற்றி சொல்லு. ஈ ஈ பேஸ்ட். ஈ ஈ பேஸ்டா? என்னடா பேத்துற? பாலாஜிக்கு புரியாது, கொஞ்ச நேரம் கேளுங்க. நக்கல். அப்பவும் புரியலன்னா ம் பேனட்டையும் டிக்கியையும் மூடிக்கிட்டு சொன்னபடி வேலையை செய்யுங்க. மாலு கடுப்படித்தாள். அப்படி போடுக்கா, நாம் மட்டும் பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். பாலாஜி ஸ்ப்ரிங் பார்ட்னர். சரி, நான் தூங்க போகிறேன். கழட்டிக்க பார்த்தேன். பாருக்கா, இவருக்கு இவ்வளவு தான் அறிவு. நாம் பிஸ்னஸ் பேசுவோம். இஇ பேஸ்ட் யூஸ் பண்ணுனா எங்கே வேணாலும் வாய் விட்டு சிரிக்கலாம். அதுக்கு என்னடா இப்போது?
ஐயோ அக்கா, பாலாஜி மாதிரியே பேசுறியே, என் மாமாவாவது பரவாயில்ல. ஈ பேஸ்ட்டை நாம் தயாரிக்கிறோம். குரலில் சகுனியின் சாயல். அப்படியா, சூப்பர். மாலு உற்சாகத்தில் குதித்தாள். ஈ பேஸ்ட் தயாரிக்க லைசன்ஸு, ஃபார்முலா, இடமெல்லாம் வேணுமே. வாயை கொடுத்தேன். கேட்டேனா உங்களை கேட்டேனா? கடுப்பானான் சத்து. நான் சித்தர் மூலிகையெல்லாம் ஆராய்ஞ்சி ஃபார்முலாவை ரெடி பண்ணிட்டேன். லைசன்ஸை பாலாஜி, அதான் நம்ம மாமா பேரில் எடுத்தாச்சு. இப்போ இடம் பற்றி கேட்டால் எப்படி? அழுதான் சத்து. அழுகை சென்டிமெண்ட் தான் லேடிஸ் பக்கம் ஒர்க் அவுட் ஆகுமே. நான் நம்ம வீட்டு கொல்லை வரண்டாவை தரட்டாடா, அதில் பாவிச்சுக்கிறியா என்றாள் வள்ளல் மாலு. அதுக்கு வாடகை தருவேன், கட்டாயம் வாங்கிக்கணும் சத்து சொல்ல வெடிச்சிருப்பு வந்தது எனக்கு. என்னை ஒரு மாதிரியாய் பார்த்தபடி வராண்டாவில் செட்டிலானான் சத்து. வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்து பூஜை போட்டு ஏதோ ஒரு மிஷினை ஓட விட்டான் சத்து. பரவாயில்லையே, உழைப்பாளியாக தான் இருக்கான். ஐயோ நிலநடுக்கம், வீட்டை விட்டு வெளியே ஓடு என்று ஓடி வந்தவளை பயந்தாங்கொலி, ஒன்றுமில்ல, பேஸ்ட் தயாரிக்கிற சத்தம் என்றேன். என்னடா இப்படி நாறுது, என்ன மூலிகைடா யூஸ் பண்ணுற? அரை தூக்கத்தில் கேட்டாள் மாலு. அது மட்டும் ரகசியங்க்கா என்றான் பந்தாவாய். ஏதுடா அந்த மிஷின் என்று கேட்டேன். புதுசு, நேற்று ராத்திரி தான் வாங்கினேன். குளிச்சிட்டியாக்கா? இன்னும் பல்லே தேய்க்கல. விளங்கும் வீடு, போய் பல்ல தேய்ச்சிட்டு வா. மாமா நீங்களும் தான் அன்பு கட்டளையிட்டான். என்னடா வரவேற்பு பலமாக இருக்கு, நீங்கள் குளிச்சுட்டு வாங்களேன் சொல்கிறேன். சொல்லுடா, ரொம்ப ஓவராக பண்ணாத. மாலுவும் சேர்ந்து கொள்ள. சரி அப்புறம் உங்கள் இஷ்டம், தலைவிதி என்று முனக. என்ன தலைவிதிங்கிற? பகீர் என்றது. லிப்ட் ரீடிங் பண்ணுறான், ஜாக்கிரதை, உஷாரானா சத்து. தலைவி இஷ்டம்னு சொன்னேன்க்கா சமாளித்தவன். இந்த புது மிஷின் இம்போர்ட்டட் பதினேழு லட்சம். அத்திம்பேர் அக்கா பேரை சொல்லி பதினேழு லட்சத்துக்கு ஒரு செக்கு போடுங்க அசால்ட்டாக கேட்டான். போடா, பதினேழு பைசாவுக்கு கூட தரமாட்டேன் என்றேன். பாருங்கக்கா, வர்ற லாபத்தை நானா தூக்கிட்டு போக போகிறேன் நடித்தான். அதானே, லட்சத்தை பற்றி கவலைப்படக்கூடாது, நம்ம லட்சியத்தை பற்றி மட்டுமே கவலைப்படணும். நான் செக்கு தரேன்டா என்று செக்கை சூடாய் தர, அக்கா நீ இருக்க வேண்டிய இடமே வேறக்கா, மகாலட்சுமியை மார்வாடிக்கிட்டேயே அடகு வச்ச மாதிரி ஒன்றை போய் இவர் நிரந்தரமாக விட்டுட்டாரேக்கா என்று பாராட்டினேன். அக்கா உன் வலது கையால் விளக்கேற்றி பிஸ்னஸ் ஆரம்பி என்றான். மாலு ஸ்டைலாய் விளக்கேற்ற செல்லில் ஃபோட்டோ எடுத்தான் சத்து. முதல் பேஸ்ட்டை நீங்கள் வாங்குங்க என்று என்னிடம் நீட்ட, thanks என்று வாங்க, பணம் கொடு என திட்ட கையில் இருந்த கடைசி ரெண்டாயிரம் ரூபாயை நீட்டினேன். என்னை ஒரு மாதிரி பார்த்து, சரி பேங்கில் மாற்றிக்கிறேன் என்றான். ஒரு வழியாக கடைகளுக்கு சப்ளை முடித்து ராத்திரி வெளியூர்களுக்கு சப்ளை பண்ண கிளம்பினான் சத்து. அடுத்த நாள் ஊர் பூரா மொத்தமாக என் வீட்டில். என்னையா பேஸ்ட் இது, தேய்ச்சா உடனே வாய் வெந்து போய் ரெண்டு பேர் செத்து போய் இருபது பேர் வாந்தி மயக்கம். அப்படியா, எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்களே, எல்லாம் சத்து தான் என்றேன். உன் பேரும் அட்ரஸும் தானே பேஸ்ட்டில் போட்டிருக்கு.
அதற்குள் ஒருவன் கொள்ளையில் புது மிஷின் இருக்கு, அதை உடைங்கடா என்று கத்த கூட்டம் உள்ளே போய் அதை உடைக்க, ஐயோ மிஷின் பதினேழு லட்சம் என்று கதறினேன். குறுக்கே வந்த மாலு சிச்சுவேஷன் புரியாமல், என்ன ஊரே திரண்டு வந்து பேஸ்ட் கேட்குறீங்க, அவ்வளவு நல்லாவா இருக்கு என்று கேட்க சில பேர் மாலுவை பிடிச்சி தள்ள கண்கொள்ளா காட்சி. திடீரென செல்போனில் சத்து. அத்திம்பேர், பேஸ்டில் ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு, எருக்காம்பூவும் கள்ளிப்பூவும் அதிகமாக போச்சு, என்ன வேணா நடக்கலாம், நான் முதல் சுற்று பணத்தோட எஸ்கேப் ஆயிட்டேன், நீங்கள் போலீஸில் சரணடைஞ்சிடுங்க அத்திம்பேர், அதுதான் உங்களுக்கு நல்லது என்றானே பார்க்கலாம். கீழே கிடந்த மாலுவை எரிச்சலாய் பார்த்தேன். வேறு வழி?